பெயர் தெரியாத என் சிறகுகள் இல்லா தேவதைக்கு. அழகின் எல்லை எதுவரை என்று நான் ஆராய்ந்த பொழுதுதான் உன்னை முதலில் கண்டேன். அழகு என்னும் அளவுகோலின் ஆரம்பமும் சரி, உச்சமும் சரி, நீயே. நீ மட்டும்தான் பெண்ணே. மன நிம்மதி தேடி ஆலயம் செல்கிறேன் உன்னை முதலில் சந்தித்த பூங்காவிற்கு. முதல் சந்திப்பு அத்தனை புனிதமானது. உனது வெள்ளிக் கொலுசுகள் என்றைக்கு பேசும் என்று எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் உனது நினைவுகள் பேசாத அழகிய சிலையாய் மௌனம் களைவாய் அன்பே. பசுமை சோலை தேடும் பாலைவன மலர்களாய் உனது பதிலை தேடும் என் காதல் ஆசைகள். கானல் நீராய் வரவேண்டாம், மலைச்சாரலாய் வந்துவிடு. என் தாகம் தணித்துவிடு அன்பே. எட்டா தூரத்தில் அமைந்த விண்வெளி கூட பூமியை காதல் செய்கிறது. பூங்காவில் எட்டிய தூரத்தில் நீயும் நானும். நீ ஒரு முறை கூட பூச்சூடி பார்த்ததில்லை. நாம் தினமும் வந்து போகும் பூங்காவில் உன் கூந்தலேற ஒற்றை காலில் தவம் செய்யும் பூக்களை பார்த்தாயா? ஒரே ஒரு முறை மட்டுமாவது பூச்சூடிவிடு. பிறந்த பூக்களுக்கு வாழ்வு அளித்து சிறகுகள் இல்லா தேவதை என்பதை நிரூபித்துவிடு. உன் பெயர் கூட தெரியாமல் உன்னை காதல் செய்யும் நான் உனக்கு வைத்த பெயர் என்ன தெரியுமா? சிறகுகள் இல்லா தேவதை. உன் பெயர் மட்டும் தெரிந்திருந்தால் எனது கவிதையின் அனைத்து வரிகளிலும் எதுகை மோனையாக உனது பெயரே அமைந்திருக்கும். உன் இதழ்கள் பேசும் வார்த்தையை விட உன் காதணிகள் பேசும் கவிதை மிக மிக அருமை. ரசிக்க முடியாமல் உன் பாத அழகில் மயங்கிக் கிடக்கிறது வெள்ளிக் கொலுசுகள். வானத்தில் ஆயிரம் ஆயிரமாய் நட்சத்திரங்கள் பூத்திருந்தாலும் நட்சத்திரங்களின் ராணியாக இருக்கும் ஒற்றை நிலா நீதான் பெண்ணே.
தேய்பிறை என்பதையே அறியாத உன் அழகைக் கண்டு தினமும் வியக்கத்தான் செய்கிறேன். பல அதிசயங்கள் உன்னில் அடக்கம். உன்னை அழகாக்கிய பத்து மாதங்கள் பூமியிலே தங்கிய நிலா, சிறகுகளில்லா தேவதை, இன்னும் பல. வலியை தாங்கிய உளியாக நானும், செதுக்கப்பட்ட சிற்பமாக நீயும், செதுக்கிய சிற்பியாக நாம் வந்து அமரும் பூங்கா. என் இதயம் துடிக்க வேண்டும், அதுவும் உனக்காக மட்டும். உன் இதயத்தில் இடம் ஒன்றே கொடுத்துவிடு பெண்ணே. எழுதி முடிக்கவும் மை தீர்ந்தது. முற்றுப்புள்ளி இடவில்லை. கார்புள்ளியோ அரை புள்ளியோ உனது விழியோரம் மை தேடி வைத்துவிடு. புள்ளி வைத்த கோலங்களாய் ஒவ்வொரு வரியும் மாறிவிடும். தொடர வேண்டும் இனி இது நமது புனித பயணமாக. நீ சம்மதம் தெரிவித்தால் காதல் தூதுவனாக சிகப்பு ரோஜாவை அனுப்புகிறேன். உன் சம்மதத்திற்காக நாம் எப்பொழுதும் சந்திக்கும் சொர்க்கமாகிய பூங்காவில் காத்திருக்கிறேன் ஒற்றனாய், என்றும் உன் அன்புடன்.